australia வை அலறவிட்ட ஓமன், ஒத்த வீரரால் தப்பித்த கங்காரு பாய்ஸ். நடந்தது இதுதான். australia அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஓமன் அணி தொடர்ந்து அதிரடி காட்டி அசத்தியது. T20 உலகக்கோப்பை 2024 தொடருக்கான லீக் ஆட்டத்தில் australia அணிக்கு எதிராக ஓமன் அணி தொடர்ந்து கடுமையாக போராடியது. பார்படாஸில் நடைபெற்ற T20 உலகக்கோப்பை லீக் ஆட்டத்தில் australia அணிக்கு எதிராக டாஸ் வென்ற ஓமன் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய australia அணி யாரும் எதிர்பார்க்காத வகையில் ரன்களை குவிக்க முடியாமல் தடுமாறியது. குறிப்பாக அதிரடி புயல் டிராவிஸ் ஹெட் 10 பந்தில் 12 ரன்களை மட்டுமே சேர்த்து ஆட்டமிழந்து ஷாக் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து கேப்டன் மிட்செல் மார்ஷும் சிறப்பாக செயல்படவில்லை. 21 பந்துகளில் 14 ரன்களை மட்டுமே எடுத்த நிலையில் கிளென் மேக்ஸ்வெல் 0 கோல்டன் டக் அவுட் ஆகி சொதப்பினார். இப்படி விக்கெட்டுகள் அடுத்தடுத்து விழுந்த நிலையில் ஓபனர் டேவிட் வார்னர் 56 உடன் பார்ட்னர்ஷிப் அமைத்த மார்கஸ் ஸ்டாய்னிஸ் தொடர்ந்து அதிரடி காட்டி 36 பந்துகளில் 2 பவுண்டரி 6 சிக்சர்கள் உட்பட 67 ரன்களை குவித்து பிரமிக்க வைத்தார். இதனால் தான் australia அணியால் 20 ஓவர்களில் 164 ரன்களை எடுக்க முடிந்தது. இலக்கு சிறியது என்பதால் australia பவுலர்கள் இந்த ஸ்கோரை எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் அப்போதும் ஸ்டாய்னிஸ் தான் கை கொடுத்தார். ஓமன் அணி ஓபனர்கள் விக்கெட்டை நாதன் எல்லிஸ், மிட்செல் ஸ்டார்க் எடுத்துக் கொடுக்க மறுபக்கம் மார்கஸ் ஸ்டாய்னிஸ் 3, 4, 8வது இட பேட்டர்களை வீழ்த்தி அசத்தினார். australia அணி பவுலர்களின் அதிரடியை தாக்குப்பிடிக்க முடியாமல் தடுமாறிய ஓமன் அணி பேட்டர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்து சொதப்பினார்கள். இதனால் ஓமன் அணி 20 ஓவர்கள் முடிவில் 125க்கு 9 ரன்களை மட்டுமே சேர்த்தது. 39 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. australia அணி குரூப் பி பிரிவில் இருக்கிறது. australia, நமீபியா ஆகிய அணிகள் தலா ஒரு வெற்றியை பெற்று புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களில் இருக்கிறார்கள். இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து இடையிலான ஆட்டம் மழையால் ரத்தான நிலையில் ஓமன் அணி கடைசி இடத்தில் இருக்கிறது.